You can now make online payments too. Stay team the corporation via GPay. தித்துபாதி புதகுளி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 27 நாள் யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவர்னால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று புதிதாக 7 முழு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன மொத்தமாக நூற்றி பன்னிரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது புதிதாக நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு மொத்தமாக நூற்றி இருபத்தி இரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை இந்த புதைகுழி இரண்டிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது அத்தோடு இந்த பிரதேசத்தை ஸ்கேன் பரிசோதனை செய்வது தொடர்பாக ஞாயிறு திங்கட்கிழமைகளில் பரிசோதனை செய்வதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது மற்றும் கௌரவ நீதிமன்றத்துக்கு முன்பால் சிஐடியினரால் நகர்த்தற் பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு இதுவரை காலமும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதிகளோடு எடுக்கப்பட்ட பிற பொருட்களான ஆடை அணிகலன்கள் பாதணிகள் போன்ற பிற பொருட்களை பொதுமக்கள் காட்சிக்கு வைப்பதற்காக நீதிமன்றம் திகதியொன்றை தீர்மானித்திருக்கின்றது வருகிற செவ்வாய்க்கிழமை ஐந்தாம் தேதி ஒன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரை இந்த பொருட்களை பொதுமக்கள் பார்வையிட்டு நமது உறவுகள் இதில் காணாமல் போனோர் சம்பந்தமான விடயங்களை கௌரவம் மன்ற குற்றப்புலனாய் பிரிவினருக்கோ தெரிவிப்பதற்க ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அதற்காக இதில் அக்கறையுடைய காணா போனோர் இந்த பிரதேசத்தில் அது சம்பந்தமான புறப்பொருட்களை பார்த்து அதனை அடையாளம் காட்டக்கூடியதாக இருக்கும் இது சம்பந்தமான மேலதிக நடவடிக்கைகள் சம்பந்தமாக நாளை இது சம்மந்தமான நடவடிமுறைகளை அறிவிக்க இருக்கின்றோம் தொடர்ந்து இருபத்தெட்டாம் நாள் அகழ் பணி நாளை நடைபெற இருக்கின்றோம்